ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே வீடியோ போடவே இல்லைங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. சரி இன்றைக்கி வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. சண்டே இப்போ தாங்க இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நம்ம கிச்சனுக்கு ஒரு புதிய வரவு ஒன்று வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு தாங்க. ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, வாங்கிட்டோம். அந்த அடுப்பு சரியாகவே எரியறது இல்லைங்க. அப்படியே ஸ்லோ பண்ணால் அப்படியே ஆஃப் ஆகிடும். சரி வாங்கிடலான்னு சொல்லிட்டு நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கு இந்த அடுப்பில் ஃபஸ்ட்டு ஸ்வீட் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கோதுமை ரவை இருந்ததுங்க. அதை வச்சு பாயசம் தாங்க செஞ்சுருந்தேன். சூப்பராகவே இருந்ததுங்க. நாங்கள் மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கோயில் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் நான் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேங்க. லே ஜென்ஸு மட்டும்தான் சுத்தம் பண்ணுவாங்க, லேடிஸ் எல்லாம் உள்ளே போக மாட்டோம். கோயிலில் ஃபஸ்ட்டு கட்டும்போது ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாகவே அடிக்கவே இல்லை, அப்படியே சும்மா கழுவி விட்டுட்டு இருந்தாங்க. இந்த டைமு பெயிண்ட் வாங்கிட்டு வந்து சூப்பராக அடிச்சிட்டாங்கங்க. நீங்களே பாருங்கள். இனிமேல் தான் இந்த பாத்திரமெல்லாம் உள்ளே எடுத்து வைப்பாங்க, சாமி கோயில் ஜாமானை ஃபுல்லாக. எங்கள் வீடெல்லாம் போன வாரமே அடித்து கூட்டி சுத்தம் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போதே இந்த சுண்ணாம்பில் ஃபஸ்ட்டு கோடு மட்டும் அடிப்பாங்க இல்லைங்களா, அது மட்டும்தாங்க நாங்கள் அடிச்சிருக்கோம். இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை திருவாதிரை வருதுங்களா, கோயில் வீடெல்லாம் வலிக்கணும். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். பாய்.